ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalஇல் ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சுலபமாக பிகினர்ஸ் கூட செய்யக்கூடிய சிம்பிளான ஒரு chicken gravy ரெடி பண்ணி காமிச்சிருக்கோம். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயை வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சூடானதும் சின்ன துண்டு பட்டை, 2-3 கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாமே சேர்த்துட்டு பொரிஞ்சதும் இது கூட கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வெங்காயத்தோடய சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுற போகிறோம். வதக்கி விட்டது கூட குவியலாக நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா அந்த அளவுக்கு மசிஞ்சு வந்ததும் இது கூட இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தா சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் பீசஸ் எலும்போடே இருக்க மாதிரியே கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இது கூட இப்போ மசாலாலாம் ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். நான் அன்றைக்கி கடையில் வாங்கின மசாலாலாம் தான் சேர்த்து செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாமே வந்து சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. மசாலா எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மசாலா எல்லாம் சிக்கனில் படுறது மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம், ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி விட்டு வந்துடும். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷமாக வந்து வச்சுருந்தோம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம சேர்த்துருந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நறுக்குன கொத்தமல்லி, கருவேப்பிலை இது ரெண்டையுமே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல சுலபமான chicken gravy ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து சாதத்து கூட மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாத்தோடையுமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான மேட்சாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த recipe பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.